உண்மையை நான் உரைத்திருக்கிறேன். நீங்க எனக்கு பதில் சொல்ல கடமைப்பட்டிருக்கீங்க. இல்லை என்பதை நான் அறுதியிட்டு கூறிவிட்டேன். எனக்கு பதில் சொல்ல நீங்க கடமைப்பட்டிருக்கிறீர்கள். எதன் அடிப்படையில் இப்படி ஒரு பொய்யை சொல்கிறீர்கள் என்று நீங்கள் பதில் கூற வேண்டும்.
मित्रों, यूपीए की सरकार थी, 10 साल तक चली, 2004 से 14 तक, और उसने तमिलनाडु को डिवोल्यूशन और ग्रांटेड एड में 10 साल में 1,52,900 और 1 करोड़ रुपीस दिया।
அதாவது 2004ல இருந்து 14 வரைக்கும் நம்முடைய பத்தாண்டு கால ஆட்சியில 14ல இருந்து 24 வரைக்கும் இந்த பத்தாண்டு கால 1 lakh
नहीं, यूपीए सरकार, आप लिखिए जरा, यूपीए सरकार ने 10 साल में 1,52,901 करोड़ रुपीस तमिलनाडु को दिया।
हाँ जी, लिख रहा हूं। அதாவது 2004ல இருந்து 14 வரைக்கும் நடைபெற்ற யூபிஏ கவர்மெண்ட் ஆட்சியில டெவல்யூஷன், கிராண்ட் இன் எய்ட், அதாவது மக்கள் இந்த திட்டங்களுக்காக வழங்கப்படும் மானிய தொகை உட்பட கொடுக்கப்பட்ட மொத்த தொகை 1,52,901 கோடி ரூபாய்.
और मोदी सरकार ने 2014 से 24 10 साल में 1,52,000 की कंपैरिजन में 5,08,337 लाख रुपीस करोड़ रुपीस दिया।
மோடி அவர்களின் ஆட்சி 2014 இருந்து 24 வரை நடைபெற்ற போது இதே போல திட்டங்களுக்கான தொகையும் மானிய தொகையும் சேர்த்து வழங்கப்பட்ட தொகை நீங்க 1,52,000 கம்பேர் பண்ணி பாத்தீங்கன்னா 5,01,337 கோடி ரூபாய், 5 மடங்கு கிட்டத்தட்ட அதிகமாக தரப்பட்டிருக்கிறது.
यूपीए ने 10 साल में 1,52,000 करोड़ और मोदी जी ने 10 साल में 5,08,000 करोड़ रुपीस तमिलनाडु को दिया है।
யூபிஏ அரசு கொடுத்தது 1,52,000 சில்லற கோடி. ஆனா மோடி அவர்கள் கொடுத்தது 5,08,337 கோடி.
और इसके अलावे 1,43,000 करोड़ इंफ्रास्ट्रक्चर डेवलपमेंट के लिए अलग से दिया है।
இது மட்டும் இல்லாமல் 5 லட்சம் கோடிகள் இல்லாமல் கட்டுமான பணிகளுக்காக 1,43,000 கோடி வழங்கப்பட்டுள்ளது.
और स्टालिन साहब, आप तमिलनाडु की जनता को कह रहे हैं कि मोदी सरकार अन्याय कर रही है। अन्याय तो तब होता था जब आप यूपीए सरकार में हिस्सेदार थे, आपके मंत्री वहां थे, तब तमिलनाडु को अन्याय हुआ है।
ஸ்டாலின் அவர்களே, நீங்க மக்களிடம் பொய் சொல்லுகிறீர்கள். மோடி அரசு எங்களுக்கு நிதியை தரவில்லை என்று நீங்கள் ஒரு பச்சை பொய்யை சொல்கிறீர்கள். உங்களிடம் நான் தெரிவித்துக் கொள்வது என்னவென்றால், எந்த யூபிஏ அரசுல நீங்க ஆட்சியில இருந்தீங்க இல்லையா, கூட்டணி ஆட்சியில, அப்பதான் நீங்க தமிழ் மக்களுக்கு உண்மையான துரோகத்தை செய்திருக்கிறீர்கள்.
इसके अलावे 2000 करोड़ का मदुरई एम्स, 6400 करोड़ मत्स्य पालन के लिए, कृषि संबंधी फंड, आपदा प्रबंधन डिजास्टर मैनेजमेंट का फंड, पेट्रोलियम और नेचुरल गैस संबंधी 9000 करोड़ और कई सारे स्मार्ट सिटी और मेट्रो का पैसा नरेंद्र मोदी सरकार ने दिया है।
எய்ம்ஸுக்காக 2000 கோடி ரூபாய், மீன்வளத்துறை பராமரிப்பதற்காக 6000 கோடி ரூபாய், 6000. இது இல்லாம இந்த மாதிரி டிசாஸ்டர் மேனேஜ்மெண்ட் பேரிடர் பாதுகாப்பு நிதிக்காகவும், இன்னும் சொல்ல போனால் பல்வேறு மத்திய அரசின் நலத்திட்டங்களுக்காக ஏராளமான தொகைகள் தமிழகத்திற்காக ஒதுக்கப்பட்டிருக்கிறது.
मित्रों, आने वाले दिनों में तमिलनाडु के अंदर भ्रष्टाचार, कानून और व्यवस्था, महिलाओं की असुरक्षा और देश विरोधी गतिविधियां डीएमके सरकार में जो चल रही है वो लेकर तमिलनाडु के घर घर में जाना है।
நீங்கள் எல்லாம் இந்த திமுக ஆட்சியின் அவலங்களை எல்லாம் மக்கள்கிட்ட எடுத்துட்டு போங்க. அவங்க ஆட்சியில் நடக்கிற அவலங்கள், ஊழல்கள், பெண்களுக்கு பாதுகாப்பு இன்மை, இந்த மாதிரியான விஷயங்களை தமிழ்நாட்டில் இருக்கிற ஒவ்வொரு வீடுகளுக்கும் நம்முடைய தொண்டர்கள் கொண்டு செல்ல வேண்டும்.
और मोदी जी ने जो लाखों करोड़ों रुपए का डेवलपमेंट के लिए फंड तमिलनाडु की जनता के लिए दिया है, तमिल गौरव के लिए, तमिल भाषा के लिए और तमिल संस्कृति के लिए जो काम किया है वो लेकर हर घर में जाकर जनता के साथ संवाद करना है।
தமிழ் மக்களுக்காகவும் தமிழ்நாட்டின் வளத்திற்காகவும் லட்சக்கணக்கான கோடிகளை பல்வேறு திட்டங்களுக்கு ஒதுக்கி தமிழ் மொழி, தமிழ் கலாச்சாரம், தமிழ் பண்பாடு இதற்காக பாடுபட்டுக் கொண்டிருக்கும் நமது மாண்புமிகு பாரத பிரதமர் திரு நரேந்திர மோடி அவர்களை நீங்கள் ஒவ்வொரு வீட்டிலையும் கொண்டு போய் நீங்க இந்த எல்லா திட்டங்களையும் அவர்களுக்கு எடுத்துச் சொல்ல வேண்டும்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே SUBSCRIBE பண்ணுங்க.